மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதிய நிலுவைத் தொகையை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என கோரி மத்திய ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் அமைச்சர் கிரிஜா சிங்கிற்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இன்று கடிதம் எழுதியுள்ளார். போதைப்பொருள் கடத்தல் விவகாரம் தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் முதல்வர் ஸ்டாலின் மீது குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை மீது கிரிமினல் மற்றும் அவதூறு வழக்கு தொடர்ந்து உள்ளார். இந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வர உள்ளது. சென்னை சைதாப்பேட்டை அரசு புறநகர் மருத்துவமனை வளாகத்தில் 15 கோடியே 50 லட்சம் மதிப்பீட்டில் பேறுகால பச்சிளங்குழந்தை சிகிச்சை பிரிவின் கூடுதல் தளங்கள் கட்டுவதற்கு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அடிக்கல் நாட்டினார். அப்போது நிருபர்களிடம் கூறுகையில், ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட 1196 நர்சுகளுக்கு நிரந்தர பணியாணை நாளை வழங்கப்படுகிறது என்றார். இந்திய தேர்தல் ஆணையத்தில் 2 தேர்தல் ஆணையர்களுக்கான பதவி காலியாக இருந்தது. இரு ஆணையர்களை தேர்வு செய்வதற்கான ஆலோசனைக் கூட்டம் பிரதமர் மோடி தலைமையில் இன்று நடந்தது. இந்நிலையில் பஞ்சாபின் சுக்பீர் சந்து, கேரளாவின் ஞானேஷ்குமார் ஆகியோர் தேர்தல் ஆணையர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் மக்களவைத் தலைவரான ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி தெரிவித்தார். இணையதளத்தில் ஆபாச படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்களை ஒளிபரப்பியதற்காக 18 OTT தளங்களை மத்திய அரசு முடக்கியது. மேலும் 19 இணையதளங்கள், 10 செயலிகள், 57 சமூக வலைதள கணக்குகளையும் முடக்கியுள்ளது. மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்தும் பொருட்படுத்தாமல் இருந்ததால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்தியா உட்பட சில நாடுகள் கடந்த 2020 டிக்டாக் செயலிக்கு தடை விதித்தன. அமெரிக்க பாராளுமன்றத்தில் டிக்டாக் செயலிக்கு தடை விதிப்பதற்கான மசோதா கொண்டுவர திட்டமிடப்பட்டது. அதன்படி நேற்று பாராளுமன்றத்தில் மசோதாவை தாக்கல் செய்தனர். ஆதரவாக 352 பேரும் எதிர்த்து 65 பேரும் வாக்களித்ததால் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. ரஞ்சி கோப்பை தொடரின் இறுதிப் போட்டி மும்பையில் நடந்தது. இதில் மும்பை, விதர்பா அணிகள் மோதின. மும்பை அணி முதல் இன்னிங்ஸில் 224 ரன்னும் இரண்டாவது இன்னிங்ஸில் 418 ரன்னும் எடுத்தது. விதர்பா அணி முதல் இன்னிங்ஸில் 105 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனது. இரண்டாவது இன்னிங்ஸில் விதர்பா 368 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் 169 ரன் வித்தியாசத்தில் வென்ற மும்பை 42வது முறையாக சாம்பியன் பட்டம் கைப்பற்றியது.